இப்போ தென்னை மரத்துக்கு கீழே அடித்தூர் எடுத்து உரக்கிடங்கு போட சொன்னீங்க. அந்த மாதிரி மாமரத்துக்கு நம்ம எதுவும் பண்ணணுமா? என்ன உரம் கொடுக்கணும்? அது வந்து எவ்வளவு பீரியட் கேப்ல கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்?
மாமரம் வருஷத்துக்கு மோஸ்ட்லி ஒரு தடவை தான் காய்க்கும். செந்தூரம், நீலம், இந்த காசாலட்டு, இதை மாதிரி ஒரு சில ரகங்கள், தைவான் ரகங்கள் வந்து வருஷத்துக்கு 2 தடவை காய்க்கும். இங்கே இருக்க மேடம், இப்படி கீழே எல்லாம் படர விடக்கூடாது. மாமரம் இப்படி எடுத்துடணும். இதெல்லாம் உள்ள போறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. விவாசு கவாத்து வந்து இங்க பாருங்க மேடம், இப்படிதான் பண்ணணும். இப்படி செதறக்கூடாது. இப்படி கவாத்து பண்ணிட்டு இதுல சிஓசி தடை விடுங்க. கீழே வந்து கிளைகளை விடக்கூடாது. இந்த கீழே போறது எல்லாத்தையும் இப்படி கழிச்சு விடுங்க. மாமரம் எல்லாத்துக்கும் தூர்ல மண் அணை நல்லா அணைக்கணும். ஏன்னா இந்த மண்ணுக்கு புடிப்பாங்க. இங்க பாருங்க, சாஞ்சிருது. நல்ல ரகம் மேடம், சாஞ்சிருச்சு. அந்த பள்ளத்துல குப்பை சாடி இருந்தா கொடுக்கலாம். மாமரத்துக்கு கண்டிப்பா நீங்க பொட்டாசு கொஞ்சம் கொடுக்கணும். அடுத்து மருந்து எப்ப அடிக்கிறதுன்னு சொன்னா, தூருக்கு நீங்க வைக்க போடுறது குப்பை சாணி அந்த கவாத்து பண்ணுவீங்க. என்ன சொன்னா 20 கிராம் பூம் பூம் பூஸ்டர், அரை கிலோ பொட்டாசு ஒவ்வொரு மரத்துக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.